இந்தியர்கள் அமீரகத்திற்குள் நுழைவதற்கு முன் சில அனுமதி பெற்ற ஆன் அரைவல் விசாக்களை சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அனுமதிக்கும் திட்டத்தை எமிரேட்ஸ் அறிவித்துள்ளது. அமீரக விமானங்களில் வருபவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் என விமான நிறுவனங்கள் கூறியுள்ளது. மற்றும் பிற நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளது. மேலும் ஒற்றை நுழைவு விசாக்கள் 14 நாட்களுக்கு செல்லுபடியாகும். துபாய் அதிகாரிகளால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட விசா ஆன் அரைவல் அளவுகோல்களை பூர்த்தி செய்பவர்களுக்கு எமிரேட்ஸ் விசாவிற்கு ஒப்புதல் அளிக்கிறது. இது VFS global Dubai visa செயலாக்க மையத்தின் உதவியுடன் செயல்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வழக்கமான பாஸ்போர்ட்டை கொண்ட இந்தியர்களுக்கு அமீரக விசா பெற குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு பாஸ்போர்ட் செல்லுபடியாக வேண்டும். கிரீன் கார்டு, ஐரோப்பிய யூனியன் விசா, இங்கிலாந்து விசா போன்றவைகளும் இருக்க வேண்டும். அடுத்த தேவை என்னவென்றால் இந்த விசாக்கள் குறைந்தது 6 மாதங்களுக்கு செல்லுபடியாக வேண்டும். இந்த தகுதியான இந்தியர்களுக்கு ஆன் அரைவல் விசா வழங்க பல ஆண்டுகளாக அமீரக விமான நிலையங்கள் செயல்பட்டு வருவதாகவும் விமானத்தில் ஏறிய பிறகு குடியேற்ற கவுண்டர்களுக்கு சென்று விசா முத்திரையிடுவது வழக்கம். ஆனால் எமிரேட்ஸ் அறிவித்துள்ள தற்போது முறையை பயன்படுத்தினால் விசா முன்கூட்டியே ஏற்பாடு செய்யலாம் என்றும் கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.